அதாவது வந்து கள்ளக்காதல்ல ஒருத்தர் முகத்தை பார்த்தா பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அவங்க முகத்தை பார்க்காம இருக்க முடியாது. அதே போல அவங்க முகத்தை பார்த்தா அவங்களுக்குள்ள வந்து ஒரு பய உணர்ச்சி வரும். அதை நிரந்தரமாக எப்படி முறிக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. தீய முகவசியத்தை முறிக்க நிரந்தர தீர்வு. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதிய நமக. இந்த பதிவு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஒருத்தருடைய முகவசியம் சொல்லக்கூடிய கெட்ட முகவசியம், அதாவது வந்து கள்ளக்காதல்ல ஒருத்தர் முகத்தை பார்த்தா பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அவங்க முகத்தை பார்க்காம இருக்க முடியாது. அதே போல அவங்க முகத்தை பார்த்தா அவங்களுக்குள்ள வந்து ஒரு பய உணர்ச்சி வரும். அது நிரந்தரமாக எப்படி முறிக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து வளர்ந்த நகரங்கள் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, திருவெறும்பூர், அதே போல தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருப்பூர், நாகர்கோவில், மார்த்தாண்டம், இந்த மாதிரி வந்து வளர்ந்த நகரங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த முகமாத்து வசியம், இந்த முகமாத்து வசியமாகப்பட்டது எந்த சகோதர சகோதரியாக இருந்தாலும் சரி, ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் வந்து சகோதரிகளுக்கு தான் ஆண்கள் செய்யறாங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பெண்ணோட போட்டோ வைத்து அந்த போட்டோ அவங்க வசியம் செய்து அவங்க முகத்தை பார்க்கணும், அவங்க கிட்ட பேசணும், அவங்க மனசுக்குள்ள வந்து ஒரு ஆதங்கத்தை விதைக்கிற மாதிரி ஒரு ஏவல் ஒரு poojai செய்து அந்த பெண்ணுக்குள்ள வந்து ஒரு ஏவலை உருவாக்கி விட்டுறாங்க. அதே போல அந்த பொண்ணு வந்து பேசி பழகுற காலங்களில் வந்து அந்த பொண்ணை வந்து காம இச்சைக்கு பயன்படுத்துறதுக்காக இவங்க முடிவு எடுத்து அந்த மாதிரி குடும்பமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம், சின்ன குழந்தைகளாக இருக்கலாம், இளைஞர் இளைஞர்கள் சகோதரிகள் யாராக வேணாலும் இருக்கலாம், 15 வயசுக்கு மேல கூடிய இந்த சகோதரிகளை வந்து இவங்க இந்த பாலியல் வன்கொடுமை செய்வதற்காகவே இந்த பூஜையை வந்து செய்து கொண்டு கெட்ட மந்திரவாதிகள், கெட்ட பிரயோகம் பண்ற எந்த ஒரு பூசாரியா இருந்தாலும் சரி, பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த முகமாத்து வேலையை செஞ்சு கொடுத்துட்றான். அப்படி பார்க்கிறப்ப சகோதரிகள் வந்து தெரியாதனமா இன்னைக்கு போய் அவங்க கூட சிக்கி இன்னைக்கு கஷ்டப்பட்டு சீரழிஞ்சு எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, வட மாநிலங்களும் அப்படி பார்க்கிறப்ப அப்பேற்பட்ட எந்த சகோதரியாக இருந்தாலும் சரி, இனி நீங்க கவலை கொள்ள வேண்டாம். அவங்க வந்து உங்களுடைய போட்டோ வைத்து உங்களுடைய துணியை வைத்து உங்களுக்கு poojai செய்து அவங்களுடைய முகத்தை வந்து உங்களுக்கு காமிச்சு அந்த முகத்துல வந்து ஒரு சில poojai மைய பொருளை தடவி அதை வந்து உங்ககிட்ட காட்டி அவங்க முகத்தை பார்க்காம உங்களால் இருக்க முடியாது, பேசாம இருக்க முடியாத மாதிரி உங்களை ஒரு மனோபாவத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. அப்படி இருந்தா இனி நீங்க கவலை கொள்ள வேண்டாம். என்ன காரணம்னா அதை நீங்க நம்பி உண்மையான அன்புன்னு சொல்லி போறப்ப அது காலப்போக்கில் வந்து உங்களை வந்து காம இச்சைக்காக மட்டுமே பயன்படுத்தி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணமும் நகையும் அபகரிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு தகப்ப ஸ்தானமோ அல்லது நான் ஒரு அண்ணன் ஸ்தானமோ அல்லது உங்களுக்கு நான் ஒரு தம்பி ஸ்தானமோ அந்த இடத்துல இருந்து சொல்றேன். அப்பேற்பட்ட பிரச்சனை என்னுடைய சகோதரிகள் யாருக்கு இருந்தாலும் சரி, இனி நீங்க கவலை கொள்ள வேண்டாம். நிச்சயமாக நேரடியாக நமது ஆலயத்துக்கு வாங்க, என்னை சந்திச்சு சொல்லுங்க. உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் மறைமுகமாக மறைத்து வைக்கப்படும். உங்க பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு நமது அம்பாள் கொடுப்பா. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களை யார் பிளாக்மெயில் பண்ணாலும் சரி, இனி நீங்க கவலை கொள்ள வேணாம். நிச்சயமா அம்பாள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வை உங்களுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நல்ல ஒரு பிரச்சனை கொடுத்து அவங்க அந்த பிரச்சனைக்கே உங்களுக்கு வராத அளவுக்கு அம்பாள் வந்து ஒரு வழி காமிப்பா. அதே போல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிரியை வந்து முடக்கி கொடுத்துருவா. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாத அளவுக்கு அம்பாள் அவங்கள வந்து விரட்டி அடிச்சிருவா. ஏன்னா நீங்க கவலை கொள்ள வேண்டாம். அப்படி முகமாத்துல உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எதுவாக இருந்தால் தயவு செய்து நேரடியாக நமது ஆலயத்துக்கு வாங்க. உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் மறைமுகமாக நமது ஆலயத்திலே மறைத்து வைக்கப்படும். நிரந்தர தீர்வும் இங்கு அளிக்கப்படும். அம்பாள் உங்களுக்கு எப்பயும் உறுதுணையா நின்று உங்களுக்கு வாழ்றதுக்கு நல்ல வழிகாட்டுவா. கவலைப்பட வேணாம். எத்தனையோ சகோதர சகோதரி வந்து இன்னைக்கு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லாம தன்னுடைய கணவர்கள்ட்ட சொல்லாம இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்காக இந்த பதிவு. நிச்சயமா வாங்க. இந்த வாழ்க்கை நீங்க வாழ்றதுக்காக நிச்சயமா அம்பாளோட சேர்ந்து உங்களுடைய கணவர்களோடும் உங்க அம்மா அப்பாவோடும் நிரந்தரமாக நிம்மதியாக வாழுவீங்க. அம்மே நாராயணா.